Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
ஒரு கிழக்கு மாவட்டம் சார்பாக பாக முகவர்கள் கூட்டமானது இன்று நடைபெற்று முடிந்தது. தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை இன்று முதல் தமிழகம் முழுவதிலும் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். பொதுவாகவே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்கன்னா அதனால தமிழக மக்களுக்கு ஏதோ நன்மை வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல திமுக காரங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதல் இருக்குன்னு அர்த்தம். புதிய கல்விக் கொள்கையாகட்டும், மும்மொழி கொள்கையாகட்டும், நீட் ஆகட்டும், இதனால வந்து அதிக பாதிப்புக்குள்ளானது யாருன்னா திமுகவும் திமுகவை சார்ந்த நபர்களும். இதனால யாருக்கு பலன்னு கேட்டீங்கன்னா தமிழக மக்களுக்கு பலன். புதிய கல்விக் கொள்கை மூலமாக பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட ஸ்டாண்டர்ட் உயர்த்தப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட் ஸ்கூலோட இன்டேக் அப்படிங்கிறது அதிகமாகும். அங்க நிறைய மாணவர்கள் சேரும் பொழுது திமுகவை நடத்தக்கூடிய பள்ளிகளில் அதிக கட்டணம் வாங்கி நடத்தக்கூடிய பள்ளிகள்ல அந்த அட்மிஷன் குறைஞ்சிரும். இதனால வந்து எதிர்க்கிறாங்க. அதே போல அந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து இந்தி தீர்ப்பு அப்படிங்கிற நாடகத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக எப்போதெல்லாம் திமுகவுக்கு வந்து அடி பலமாக விடுகிறதோ அப்பெல்லாம் பிரம்மாஸ்திரம் போல் இதை வந்து கையில எடுத்துப்பாங்க. இதுக்காக வந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நீட் வந்து வர்றதுக்கு முன்பாக கேப்டேஷன், பிரைவேட் மருத்துவ கல்லூரி கல்லூரிகள்ல கேப்டேஷன் வந்து பல கோடி ரூபாய் கேப்டேஷன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்தது, நடைமுறை இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் ஒழிக்கப்பட்டு இன்னைக்கு சாமானிய மக்கள், கூலி செய்ய தொழில் செய்யக்கூடியவர்களோட மகன்கள் மகள்கள் கூட இன்னைக்கு மருத்துவராகக்கூடிய கனவு நினைவாய் கொண்டிருக்கிறது நரேந்திர மோடி அவர்களின் இந்த நீட் திட்டத்தின் காரணமாக. ஆகவே இதெல்லாம் வந்து எதிர்ப்பு திமுகவுக்கு வழக்கம். அதே போல இப்ப எஸ்ஐஆர் எதிர்த்து எதிர்கொண்டு வருகிறார்கள். ஆனால் எஸ்ஐஆர் வந்து காலத்தின் கட்டாயம். இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆகிவிட்டன. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா வீடுகள் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. வேலை தேடி மருத்துவ தேவைகளுக்காக வெளியூர் சென்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் வீடு மாறிய காரணத்தினால் இரண்டு இடங்கள்ல ஓட்டடி இருக்கிறது. இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும். ஒரு தேர்தலை வந்து ஒரு கட்சி ஜனநாயக முறை வெற்றி பெற வேண்டுமே தவிர ஏமாற்றி கள்ள ஓட்டு போட்டு லாஸ்ட் ஒன் ஹவர்ல குத்து குத்து குத்திலாம் ஜெயிப்பது வந்து நியாயமான செயல் கிடையாது. இதெல்லாம் திமுக செய்து கொண்டு வருகிறார்கள். இதற்கான வாய்ப்பு கிடைக்காது என்கின்ற பதட்டத்தினால், பயத்தின் காரணமாக தற்போது இந்த எஸ்ஆர் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போய் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய கால சூழ கால சூழ்நிலையிலே தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாகி வருகிறது. அப்பா ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சியில் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு டப்பா டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஸோ இதை மறைப்பதற்காக எஸ்ஐஆருக்காக ஒரு நாடகம் நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஆஹ் அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய அந்த யார் இந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரை விடை கிடைக்கவில்லை. ஆஹ் கோவை காவல்துறைக்கு எனது பாராட்டுகள் என்று கேட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல முந்நூறு கேமரா உள்ள ஃபீடெல்லாம் எடுத்து இந்த மூன்று நபர்களை சுட்டு பிடித்திருக்கிறார்கள். அதுக்காக பாராட்டுகள். ஆனால் இந்த கூட்டு பலாத்காரத்தில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடிக்க முடிந்த காவல்துறையினால் ஓராண்டு காலமாகி யார் இந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கூற முடியவில்லை. ஏன் என்று கேட்டால் இவர்களுக்கு திமுக பின்பலம் இருக்கிறது.
ஆகவே தமிழக காவல்துறை இதெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இதற்கு யாரு காரணம் என்பதை கண்டறிந்து உண்மையை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக இந்த யார் சார் என்ற கேள்விக்கு, ஏன்னா பெண்களின் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. இதுல வந்து காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறதே கிடையாது. இது உண்மை வெளியே கூடிய விரைவில் வெளியே வரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
சாருன்னு இருக்குன்னா ஒரு எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் சார்னு அதனால திமுக வந்துடும்.
அந்த சாரை பார்த்தா, இந்த எஸ்ஐஆரை பார்த்தாலும் பயம், யாரு இந்த சார் என்ற கேள்விக்கும் திமுகவுக்கு பயம் வந்து அதிகமாக இருக்கிறது. சோ ஆகவே அதையும் பயந்து ஓடினார்கள், இந்த எஸ்ஐஆரை பார்த்தும் பயந்து ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கும் கோர்ட்டுக்கு போனா இதுக்கும் கோர்ட்டுக்கு போக போறாங்க. ஆனா ரெண்டிலுமே வந்து குட்டு என்பது திமுக தான் கிடைக்க போகிறது.
ஒதுங்க உடனே திடீர்னு ஊர்ல எல்லா ஸ்கூலுக்கும் வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் சொல்றாங்க. அது நீங்க யாரு?
தமிழகத்தை பொறுத்தவரை கல்வித்துறை என்பது மிக மோசமான நிலைமையிலே, அதாவது மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் ரெண்டுமே வந்து பக்கத்து பக்கத்து படுக்கையில் ஐசியூ தான் இருக்கு இருந்து கொண்டு வருகின்றன. இன்னைக்கு வந்து மாணவர்கள் அதிக தேர்ச்சி அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ல கணக்கு காட்டினாலுமே கூட ஆறாவது ஏழாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அடிப்படை மேத்ஸ் கணக்கு கூட தெரியாத அளவு தான் இன்னைக்கு வந்து டீச்சிங் வந்து இருந்து கொண்டு வருகிறது. ஆனா இங்க வந்து இருக்கக்கூடிய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது நாற்பது சதவீத மாணவர்கள் படிக்கக்கூடிய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸோட தரத்தை காட்டி அதை வைத்து தமிழகம் வந்து தப்பித்துக் கொண்டு இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஆனால் கொஞ்சம் டீப்பா இதை ஸ்டடி பண்ணி பார்த்தா இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளின் தரம் ரொம்ப மோசமா இருக்கு. இதுக்காக தான் புதிய கல்விக் கொள்கை போன்றவற்றை வர கொண்டு வரும் பொழுது அனைத்து மாணவர்களுக்கும் சம-, சமமான கல்வி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்க அரசாங்கம் முயற்சி கொண்டு வருகிறது. இதெல்லாம் தாண்டி எந்த திட்டத்தெல்லாம் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு கொண்டு வராங்களோ, இப்ப ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற திட்டம் வந்துச்சு, அதை உடனே வந்து கலைஞர் திட்டம்னு சொல்லி இவங்க பெயர் மாற்றம் செய்து படத்தை ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி மக்களிடம் கொடுத்து ஆயுஷ்மான் பாரத்ல வந்து அக்செப்ட் பண்ணிக்காதீங்க, எந்த ஹாஸ்பிட்டலையும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மருத்துவமனைகளை மிரட்டுவதை ஆரம்பித்து இப்ப இந்த பள்ளிகளுக்கான இந்த இருபத்தி ஐந்து சதவீதத்தை கூட காப்பி அடிச்சு இது காப்பி அடிக்கக்கூடிய அரசாங்கமாக பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் மூலமாக நடக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்து கொண்டு வருகிறது. கூட்டணிக்கு வந்து இன்னும் நிறைய காலம் இருந்து கொண்டு இருக்கிறது சார். இன்னும் வந்து நான்கு மாதம் தேர்தலுக்கு இருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாக எது வேணாலும் நடக்கலாம். எது நடந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக திமுக கூட்டணி கட்சிகளும் தோற்கடிக்கப்படும் என்பது மட்டும் சந்தேகம் கிடையாது. திமுகவை உண்மையிலே எதிர்க்கக்கூடிய கட்சிகள், அதாவது அவர்கள் பி டீம் இல்லை அப்படிங்கிற நிரூபிப்ப ஒரு வாய்ப்பு, அதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவர்கள் ஒன்று சேர வேண்டும். ஏன்னா இது ஒன்று மட்டும்தான் வலு வலிமையான வலிமையான கூட்டணி, மக்களுக்கான கூட்டணி. இந்த கூட்டணியின் சேருவதன் மூலமாக திமுகவை சுலபமாக விரட்டி அடிக்க முடியும், தமிழக மக்களுக்கு உண்மையான விடுதலை கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
தேர்தல் கணக்கு, தேர்தல் முடிவு, எத்தனை சீட்டு, எந்த தொகுதி, அதெல்லாம் வந்து முடிவு செய்வது பாஜகவின் தேசிய தலைமை, அதிமுகவோட தலைமை சேர்ந்து முடிவெடுப்பார்கள். எந்த தொகுதியில் யாருக்கு கொடுத்தாலும் வேலை பார்க்க போகிறோம். கட்சி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, ஏன்னா பிஜேபி பொறுத்த வரைக்கும் தேர்தல் வெற்றி என்பது முடிவு கிடையாது. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து கொள்கை என்பது முக்கியம், மக்கள் முக்கியம், நாடு முக்கியம். இப்போது வந்து தமிழ்நாட்டுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய கேடு என்பது திமுக. ஸோ அந்த திமுக ஒழிப்பதற்கு என்ன தேவை செய்வோமே தவிர இத்தனை சீட் தாங்க அத்தனை சீட் தாங்க அப்படிங்கிற சண்டை போடுவாங்க. அதெல்லாம் தாண்டி திமுகவை வந்து தோற்கடித்து வெற்றி பெற வேண்டும், அதுக்கு வலிமையான கூட்டணி உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
மூணு மும்மொழி கொள்கையை எதிர்க்காங்க. நான் தாய்மொழி தமிழ், ஒன்பதாம் மொழி தமிழே தெரியலையே.
அதிகப்படியான மாணவர்கள் தேர்ச்சி அடையாமல் இருப்பதும் எக்ஸாம் கட்டடிப்பதும் தமிழ் எக்ஸாமுக்கு தான். ஸோ அந்த அளவுக்கு தான் இவங்களோட தமிழ் பற்று என்பது இருந்து கொண்டு வருகிறது. ஆனா வந்து இதை இது வந்து நம்ம திமுகவை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழ் என்பது வந்து ஒரு கருவி, அரசியல் செய்ய தமிழ் ஒரு கருவியை தவிர அவர்கள் ஆட்சி காலத்திலே குறிப்பாக மத்திய அரசாங்கத்தில் அங்கம் விதித்த போது தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மை என்ன, தமிழ் மொழிக்கு தமிழ் மொழிக்கு செய்த நன்மை என்ன, எத்தனாயிரம் கோடி பணத்தை எடுத்து கொடுத்தாங்க, இல்ல இதை எத்தனை ஊர்கள்ல பல்கலைக்கழகங்கள்ல தமிழுக்குன்னு சொல்லி ஒரு சீட் அமைக்கப்பட்டது, இல்ல திருக்குறளை பெருமைப்படுத்தினார்களா, சிலப்பதிகாரத்தை பெருமைப்படுத்தினார்களா, தமிழுக்கு என்ன செய்தார்கள் அப்படின்ற கேள்விக்கு இப்ப வரைக்கும் யாருக்குமே பதில் இருக்காது. எஸ்ஐஆருக்கு ஃபுல் ஃபார்ம் தெரியாத டெப்டி சிஎம் வச்சுக்கிட்டு தமிழ் மொழிக்கு என்ன செய்தீங்க என்ற கேள்வி அவர்கள் தகப்பனாரன் கேட்டால் கூட யாருக்கும் பதில் இருக்காது என்பதுதான் உண்மை.